வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இந்த காணொலியில் நீங்கள் முக்கிய வீதிகள் வழியாக கால்நடைகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என்பதை பார்த்திருப்பீர்கள். இதனால் வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த விபத்தினால் உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இவற்றை கால்நடை உரிமையாளர்கள் நன்கு உணர்ந்து இதை தவிர்க்க வேண்டும். கால்நடைகளின் உரிமையாளர்கள் அவற்றினிடமிருந்து வரக்கூடிய லாபத்தை மட்டுமே எதிர்நோக்குகிறார்கள். அவற்றிற்கான பராமரிப்பு செலவை தான் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள். இதனால்தான் போக்குவரத்து நிறைந்த சாலைகளில் கால்நடைகள் அங்கும் இங்குமாக உணவை தேடி அலைகின்றன. இதை தவிர்க்க வேண்டும். இதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தா, யாருடைய கால்நடைகள் போக்குவரத்து நிறைந்த சாலைகளில் இருக்கின்றனவோ அந்த உரிமையாளர்களுக்கு அதிகமான அபராதம் விதிக்கப்பட வேண்டும். மேலும் தண்டனைகளை கடுமையாக்க வேண்டும். அதேபோல் உயிர் சேதமோ அவர்களின் பொதுமக்களின் உடைமைக்கான சேதமோ ஏற்பட்டால் அந்த உரிமையாளர்கள் அவற்றை செலுத்த வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்த வேண்டும். பிறகு ஒரு இடத்தில் வந்து கால்நடைகள் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருக்கின்றன, முக்கிய வீதிகள் வழியாக செல்கின்றன என்பதை தெரிவிப்பதற்காக அவர்களுக்கு தொலைபேசி, பொதுமக்களுக்கு தொலைபேசி எண் அல்லது உதவி எண்களை அரசு அமைக்க வேண்டும். கால்நடைகளின் உரிமையாளர்கள் பொதுமக்களின் நலன் கருதி அவர்களின் உயிருக்கும் உடைமைக்கும் சேதம் ஏற்படாவண்ணம் கால்நடைகளை அவர்களுடைய வீட்டிலேயே வைத்து பராமரிக்க வேண்டும். கால்நடைகளை வீட்டிலேயே வைத்து பராமரித்தால், அதாவது கால்நடைகள் குறுக்காக வருவதினால் ஏற்படும் விபத்துகளை தவிர்க்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.